Hi friends, welcome to Life's Lesson channel. நேற்றைய தினத்துல மிக கோரமான ஒரு விமான விபத்து நடந்துச்சு. அந்த விமான விபத்தை குறித்து நீங்க எல்லாருமே தெரிஞ்சிருப்பீங்க. பல சேனல்கள்ல அதை பத்தி பேசியிருந்தாங்க. அதுல எத்தனை பேர் இருந்தாங்க, எந்த உயரத்துல போய் அது விழுந்துச்சு, பல புள்ளி விவர கணக்கா அதுல வந்துட்டு எடுத்து சொல்லியிருந்தாங்க. இந்த விஷயம் உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். நான் வந்துட்டு இப்ப அதை பத்தி பேச போறது இல்ல. இந்த விமானங்களை பற்றிய என்னோட அனுபவத்தை பற்றியும், இந்த விபத்துக்குள்ளாச்சு இல்லையா, அந்த இதை குறித்ததான எனக்குள்ள எழும்புன ஒரு பல கேள்விகள் இருக்குது. அதை குறித்து தான் இந்த வீடியோல உங்ககிட்ட மிக தெளிவா நான் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். விமான சேவை அப்படிங்கிறது இன்னைக்கு சூழ்நிலைக்கு மிக காமனான ஒண்ணுன்னாலும், இன்னைக்கு வரைக்குமே அந்த விமானத்துல போக முடியாதவங்களும் போகாம இருக்கிறவங்களும் மிக அதிகமான பேர் கண்டிப்பா இன்னைக்கு இருக்கிறாங்க. ஸோ அவங்கெல்லாம் இந்த விமான சேவையை குறித்து, இந்த விமானத்துல போறதை குறித்து அவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்கன்னா, விமானத்துல போறவங்கெல்லாம் ரொம்ப ரிச்சான பீப்புளா இருப்பாங்க, விமானங்கிறதே ரொம்ப ரிச்சா இருக்கும், அந்த அந்த ஃபிளைட்டை பார்த்தாவே ஒரு ஷைனிங்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், அதுலலாம் போறவங்கலாம் ரொம்ப லக்ஸரியா இருப்பாங்க, ரொம்ப ரிச்சா இருக்கவங்களும் பெரிய பெரிய பணக்காரங்களும் தான் இந்த மாதிரி விமானத்துல எல்லாம் போக முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருப்பாங்க இல்லையா. ஸோ அவங்களுக்கெல்லாம் நான் சொல்லிக்கிறது ஒண்ணு என்னன்னா, ஏன்னா இதுக்கு முன்னாடி ஃபிளைட்ல போறதுக்கு முன்னாடி வரைக்கும் நானும் அப்படிதான் நினைச்சிருந்தேன். ஆனா இந்த ஃபிளைட்ல போகும்போது தான் எனக்கும் தெரியும், அந்த ஃபிளைட்டை பார்த்தா அப்படிலாம் நம்ம வந்துட்டு நிறைய வீடியோல பார்த்துருப்போம், நிறைய படத்துல பார்த்துருப்போம், இந்த ஆட்ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா விமானத்தை எப்படி காமிப்பாங்க, விமானத்துக்குள்ள இருக்க, விமானத்துல ஏறுறது, அந்த பல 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 பலன்னு ஒரு மாதிரி ஒரு ஷைனிங்கா காமிக்கிறது, அதெல்லாம் பார்த்தா நானும் அப்படிதான் நினைச்சேன். ஆனா அந்த விமானத்துல போகும்போது தான் தெரியும், விமானத்துல ஒண்ணுமே கிடையாது. நம்ம ஊர்ல ஒரு ஏர் பஸ் இருக்கும் தெரியுங்களா, அந்த லெவலுக்கு தான் இருக்கும். முக்கியமா சொல்ல போனா நேத்து விபத்துக்குள்ளான அந்த பிளைட்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அந்த ஏர் பஸ் கண்டிஷனை கூட ரொம்ப மோசமா இருந்திருக்கு. கிட்டத்தட்ட நம்ம ஊர் டவுன் பஸ் கண்டிஷன்ல எல்லாம் இருக்கும். ஒன்னே ஒண்ணுதான், விமானத்துக்குள்ள போகும்போது அந்த பெண்களை தான் வேலையால வச்சிருப்பாங்க, ஏரோஸ்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பெண்களை நல்லா பொம்மை மாதிரி மேக்கப் பண்ணிட்டு அவங்க வர்றவங்களை வரவேற்கிறது, போறவங்களுக்கு வந்துட்டு welcome சொல்லிட்டு thanks சொல்லிட்டு அவங்கள வந்துட்டு வழி அனுப்பிச்சு விடுறது, இந்த மாதிரி வேலையில அவங்க வந்துட்டு ஃபார்மாலிட்டிக்காக அவங்கள வச்சிருக்காங்களே ஒழிஞ்சு மற்றபடி ஃபிளைட்டை கரெக்டாக மெயின்டைன் பண்றாங்களா அப்படின்னு கேட்டா அது கேள்விக்குறிதான். அதுலயும் முக்கியமா அந்த ஃபிளைட்ஸ் விமான நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, அது இண்டிகோவா இருக்கட்டும், ஏர் இந்தியாவா இருக்கட்டும், அல்லது ஸ்பைஸ் ஜெட்டா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறுவனங்கள்ல இந்த ஏர் இந்தியா நிறுவனத்தினுடைய அந்த ஃபிளைட் கண்டிஷனும் சரி, அதோட மெயின்டெனன்ஸும் சரி, ரொம்ப ரொம்ப மோசம்னு தான் சொல்ல முடியும். அவ்வளவு மோசமா இருக்குது. இந்த சேம் நேத்து விபத்துக்குள்ளான அதே ஃபிளைட்ல கூட, அந்த ஃபிளைட்ல லண்டன்ல இருந்து வந்த ஒரு நபர், அதே ஃபிளைட்ல வந்த ஒரு நபர் டெல்லி டு லண்டன், டெல்லியில இருந்து அகமதாபாத் வந்துட்டு அகமதாபாத்ல இருந்து லண்டன் போற மாதிரி அந்த ஃபிளைட் இருந்தது தான் நேற்று விபத்துக்குள்ளானது, சரிங்களா. அதே ஃபிளைட்ல லண்டன்ல இருந்து வந்த ஒரு நபர் சொல்லியிருக்காங்க, அந்த ஃபிளைட்ல ஒரு லைட்டு கூட சரியா எரியல அப்படிங்கிறாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்ல, ஏசி கூட சரியா வேலை செய்யல. உள்ள புக்ஸ் மேகசின்ஸ் எல்லாம் வச்சிருப்பாங்க இல்லையா, அதை வச்சுட்டு விசிறிட்டு வராங்கன்னு சொல்லி அவங்க சொல்றதா இருக்கட்டும். இன்னும் அநேக நியூஸ்ல நீங்க படிச்சிருப்பீங்க, பிளைட்டுக்குள்ள எலியெல்லாம் ஓடி இருக்கு, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த ஏர் இந்தியாவுல மிக அதிகமா காணப்படுறத நானே பார்த்திருக்கிறேன், நானே கேள்விப்பட்டிருக்கிறேன். நான் போன ஒரு டைம்ல ஃபிளைட் ஏர் இந்தியா ஃபிளைட்ல நாங்க என்ன செய்வோம், ஒரு லீவுக்கு வந்துட்டு போனாவோ அல்லது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டியூட்டிக்கு போனாவோ சீக்கிரமா போய் சேரணும், அந்த கரெக்டா குறிப்பிட்ட டயத்துக்குள்ள நாங்க போய் அந்த டியூட்டிக்கு போய் சேரணும் அப்படின்றதுக்காக ஃபிளைட்ல டிக்கெட் புக் பண்றது வந்து ஒரு சில டைம், சரிங்களா, எப்பயுமே இல்லை, ஒரு சில டைம் அந்த மாதிரி புக் பண்ணும்போது ஒரு தடவை ஏர் இந்தியால போகும்போது ஏர் இந்தியால ஃபிளைட்டை கேன்சல்னு சொல்லிட்டாங்க. அந்த டயத்துல ஃபிளைட் கேன்சல், இன்னைக்கு ஃபிளைட் கிடையாது, நாளைக்கு தான் இந்த ஃபிளைட் போகும், அது வரைக்கும் பக்கத்துல இருக்க ஹோட்டல்ல வந்துட்டு ரூம் எடுத்து கொடுத்துட்டு இங்க தங்குங்க, அடுத்த நாள்ல வந்துட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த விதத்துல நியாயமாகும் சொல்லுங்க? இப்ப நார்மலா ஒரு சொந்தமா பிசினஸ் பண்றவங்கன்னா சரி ஓகே. இப்ப எங்களை மாதிரி ஒரு ஜாப்ல இருக்கவங்க, முக்கியமா அந்த மிலிட்ரியில இருக்க எங்களை மாதிரி சோல்ஜர்ஸ் எல்லாம் நாங்க அந்த கரெக்டான அந்த டயத்துல ரிப்போர்ட் கொடுக்கணும். அப்படி கொடுக்கலைன்னா எங்களுக்கு மிகப்பெரிய பனிஷ்மெண்ட்ஸ் கிடைக்கும். சொல்ல போனா எங்களுக்கு ஆப்ஷன் ரிப்போர்ட் கொடுத்து பேமெண்ட்டவே வந்துட்டு நிப்பாட்டிடுவாங்க. அது திரும்ப பேமெண்ட் ரிலீஃப் ஆகுறதுக்கு ஒரு 5-6 மாசம் கூட ஆகலாம். ஸோ இந்த மாதிரி மிகப்பெரிய பாதிப்பு எங்களுக்கு ஏற்படலாம். நாங்கெல்லாம் வந்துட்டு இதை போய் எங்க போய் சொல்றதுன்னே தெரியல. அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் அந்த ஏர் இந்தியா ஃபிளைட்ல நடந்திருக்கு. ஸோ இதுக்கு பயந்துகிட்டே ஏர் இந்தியாவில் பணம் கம்மியா இருந்தாலும் சரி, இல்லை வந்துட்டு வேற ஏதாவது வசதிகள் இருந்தாலுமே அந்த ஃபிளைட்ல இப்பெல்லாம் புக் பண்றதே இல்லை. மேக்ஸிமம் இண்டிகோல போயிட்டு வர்ற சூழ்நிலையில தான் இப்போ அதிகமான பேர் தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிலைமை ஏர் இந்தியால மிக அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி விமான சேவை பிசினஸ் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க், இது மிகப்பெரிய பிசினஸ், சரிங்களா? இந்த மாதிரி ஒரு விமான சேவை நிறுவனத்தை, இந்த மாதிரி ஒரு பெரிய பிசினஸை யாராவது ஒரு மிடில் கிளாஸ், நானா இருக்கட்டும் இல்லை நீங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் ஆள் வந்துட்டு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணா அந்த கம்ப்ளைண்ட் வந்துட்டு கடைசி வரைக்கும் போய் இது ஒரு மிகப்பெரிய கம்ப்ளைண்டா மாறி அதெல்லாம் சரி பண்ணுவாங்களா அப்படின்ட்டு கேட்டா அது வந்துட்டு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன் தெரியுமா? அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்றவங்கள நம்மள மாதிரி சாதாரண ஆட்களை விடுங்க, நம்மள கூட ஒரு பணபலம் படைச்சவங்க இந்த மாதிரி விஷயங்களை ரிப்போர்ட் பண்ணி அவங்கள வந்துட்டு கொலை கூட பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பல நடந்திருக்குது. ஸோ இதெல்லாம் எதுக்கு, நம்ம டிராவல் பண்ணுவோம், போனோமா வந்தோமா அப்படின்ற ஒரு விஷயம் தான் இன்னைக்கு நிலவிக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு அரசாங்கத்துக்கு தெரியுமா தெரியாதா, அவங்கெல்லாம் கண்டுக்கிறாங்களா அப்படின்ற விஷயங்கள்லாம் எனக்கு வந்துட்டு மனசுல பல கேள்விகளை எழுப்பி நிக்குது. ஸோ இந்த விஷயங்களை எப்ப மாறும்னே தெரியல. இதுல வந்துட்டு மிக முக்கியமான ஒரு விஷயம், இந்த பிளைட் விழுந்த இடம் வந்துட்டு ஒரு மெடிக்கல் காலேஜ். அங்க வந்துட்டு மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு சில பேர் இறந்துருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் இப்போதைக்கு பணத்தை கொடுத்து ஈடு கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் ஒரு பெரிய மேட்டர் கிடையாது, சரிங்களா? பிளைட்ல பயணம் செஞ்சவங்களுக்கும் சரி, அந்த விழுந்து அங்க மறிச்சவங்களுக்கும் சரி, அவங்களுக்கெல்லாம் பணத்தை கொடுத்து அவங்க ஈடு கட்டினாலுமே இதை இப்படியே மூடிடுவாங்க, சரிங்களா? இதுக்கப்புறமாவது அட்லீஸ்ட் அந்த ஃபிளைட் டேக் ஆஃப் ஆகிறதுக்கு முன்னாடியோ அது கிளம்புறதுக்கு முன்னாடிலாம் வந்துட்டு மிக தீவிரமா ஃபிளைட்டை செக் பண்ணணும். இப்ப ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி கூட நான் போபால் டு குவாஹாட்டி ஃபிளைட்ல தான் வந்தேன். நான் இப்ப நீங்களும் கூட ஃபிளைட்ல போயிருப்பீங்க. அந்த உள்ள போய் நீங்க ஃபிளைட்ல ஏறுற வரைக்கும் உங்களுக்கு எவ்வளவு செக்கிங் இருக்குது சொல்லுங்க. ஒரு உங்க தலை முடியில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் செக்கிங் இருக்குது. பேக்கெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்கேன் பண்றாங்க. அது ஒரு குண்டூசி இருந்தா கூட அதை விட மாட்டாங்க. இவ்வளவு ஃபிளைட்ல பயணம் செய்யறவங்களுக்கு செக் பண்றாங்களே, சரிங்களா? அப்ப அவ்வளவு பேர் ஏத்திட்டு போறோம். அந்த ஃபிளைட் கரெக்டா இருக்கா, கரெக்டான கண்டிஷன்ல இருக்கா, அந்த ஃபிளைட் கரெக்டா பாதுகாப்பா எடுத்துட்டு போகுமா, அந்த செக்கிங் ஏன் இல்லை? ஏன்னா இதுதான் எனக்கு மிகப்பெரிய கேள்விக்குறி. இந்த செக்கிங்லாம் கண்டிப்பா நடக்கணும் ஒவ்வொரு முறையும். ஏன்னா இது வந்துட்டு சாதாரண டவுன் பஸ் கிடையாது. இன்னைக்கு நிலைமைக்கு நிறைய ஃபிளைட்ஸ் டவுன் பஸ் கண்டிஷன்ல இருக்குங்க. பஸ்ல கூட ஒரு பிரேக் டவுன் ஆனாலோ இல்ல ஏதோ ஒரு ப்ராப்ளம்னாவோ சைட்ல வண்டியை போட்டுட்டு அந்த பேசஞ்சர்ஸை இறக்கி இன்னொரு பஸ்ல ஏத்திட்டு போயிடலாம். ஃபிளைட் அப்படி பண்ண முடியுமா? இந்த ஒரு காமன் சென்ஸ் வந்துட்டு இங்க ஏன் பல பேருக்கு இருக்கிறது இல்ல? அப்ப காசு பணம் கொடுத்தா என்ன வேணாலும் பெர்மிஷன் கொடுத்துருவாங்க, எதுக்கு வேணாலும் கொடுத்துருவாங்களா? மனுஷ உயிருக்கு ஒரு வேல்யூவே இல்லாம போயிடுச்சு, சரிங்களா? சப்போஸ் செத்து போயிட்டாங்களா, அந்த அவங்க குடும்பத்துக்கு கொஞ்சம் காசு. இதுதான் இன்னைக்கு வந்துட்டு ஒரு பழக்கமாவே மாறிடுச்சு. இந்த விஷயங்கள்லாம் எப்ப மாறுமோ? இது வந்துட்டு பல பேர் எழுப்புற கேள்விகள் தான். நான் பல சேனல்ல இந்த விமான விபத்தை குறித்து பல சேனல்கள்ல நானும் பார்த்தேன். ஆனா அவங்க என்ன நடந்துச்சு அப்படின்ற ஒரு மேட்டரை தான் எடுத்து வைக்கிறாங்களே ஒழிஞ்சு, இது ஏன் நடந்துச்சு, என்ன கவர்மெண்ட் என்ன செய்யறாங்க, இதுக்கு பின்னாடி இதோட மெயின்டெனன்ஸ், இதோட பாதுகாப்பு, இதெல்லாம் வந்துட்டு ஏன் யாருமே கவனிக்க மாட்றாங்க? இது சேஃப்டி குறித்து இந்த பிளைட்லாம் வந்துட்டு கண்டிஷன் நல்லா இருக்கா, இதை செக்கிங் எல்லாம் வந்துட்டு ஏன் கரெக்டா யாரும் செய்ய மாட்றாங்க, இதெல்லாம் யார் பொறுப்பு அப்படின்ற விஷயத்த, அப்படின்ற ஒரு கேள்வியை யாருமே எடுத்து முன்வைக்க மாட்றாங்க மேக்சிமம். ஸோ இந்த விஷயத்த அனைவருமே எடுத்து முன்வைக்கணும், சரிங்களா? பிளைட்ல ஏறுற ஒரு பயணிக்கு இவ்வளவு செக்கிங் இருக்கும்போது அவ்வளவு பேரை ஏத்திட்டு போற அந்த பிளைட்டுக்கு எவ்வளவு செக்கிங் இருக்கணும் யோசித்து பாருங்க. ஸோ இதெல்லாம் ப்ராப்பரா நடக்கணும். ஒவ்வொரு பயணம் தொடங்குறதுக்கு முன்னாடி பிளைட்ல செக்கிங் இருக்கணும். பிளைட் கண்டிஷன் ரொம்ப கரெக்டா இருக்கணும். அப்பதான் அந்த பிளைட்டை வந்துட்டு அவங்க ரன் பண்ணவே விடணும். இல்லைன்னா அப்படியே அதை வந்துட்டு கேன்சல் பண்ணணும். அநேக பிளைட்டு டவுன் பஸ் மாதிரி இருக்கிறதெல்லாம் எனக்கே ஆச்சரியமா இருக்குது, ஏன் இப்படிலாம் இருக்குது, ஒருவேளை ஓவர் கான்பிடன்ஸ் எதுவுமே நடக்காதுன்னு அப்படின்ற விஷயம்லாம் எனக்கு தோணி இருக்கு. ஸோ இந்த விஷயத்தை எடுத்து முன்வைக்கிறதுக்கு தான் இந்த வீடியோவை நான் பதிவு பண்றேன். நான் சொல்ல வந்த விஷயங்கள் உங்களுக்கு கிளியரா புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோவை நீங்க அநேக பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேஃபா இருங்க. மீண்டும் இது போன்ற அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.